ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி சாம்பார் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தனியாக ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அஞ்சு வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வறுத்ததை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க மிக்சர் ஜாரில். அது அதே பேனில் ஒன்றரை ஒன்றரை கப்பு வந்து துவரம் பருப்பு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு குக்கரில் துவரம் பருப்பை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கேரட் சேர்த்துக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறதுல அந்த மசாலாவை ரெண்டு ஸ்பூன் சேர்த்து குக்கரில் ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. பருப்பு காய் நல்லா வெந்ததும் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிப்புக்கு வந்து ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. கத் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. வெல்லம் ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் இறக்கிடுங்க. சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.